அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. நான்கு பல் தலையீத்து மாடு தாங்க. வாங்கிட்டால் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டுருச்சுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் கறந்துட்டு இருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கறவை வந்து கறந்து பார்த்தும் கூட பிடிச்சிக்கலாங்கிறதுமே உறுதி கொடுத்துருக்குறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து இவங்க இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டம் அழகாபுரிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.